அதெல்லாம் இல்லை. சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க, உன் விசுவாசம் இப்படி இருக்கணும், கொஞ்சம் கூட நீ சந்தேகம். ரைட்டு. ஆனால் விசுவாசம்லாம் நம்ம ஆராய முடியாது. எப்போ பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் இயேசு கிறிஸ்து நீ நம்புறியா, நான் என்னால் இது உனக்கு செய்ய முடியும்னு. அவன் நம்பினானோ இல்லையா, ஆனால் அவன் அறிக்கைக்கு அவர் செஞ்சுட்டு போனார். ஆமென். அவர் கேட்கும்போது, யா நான் நம்புகிறேன், ஓகே டன். இல்லை இல்லை, நான் உனக்கு செக் பண்ணோம், உண்மையா நீ விசுவாசமாக இருக்கியா, உண்மையா உன் விசுவாசம். அதெல்லாம் இல்லை. சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க, உன் விசுவாசம் இப்படி இருக்கணும், கொஞ்சம் கூட நீ சந்தேகப்பட. ரைட்டு. ஆனால் விசுவாசம்லாம் நம்ம ஆராய முடியாது. விசுவாசம் எப்படின்னா நம்பினா நம்பினது தான். அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, நீ நம்புறியா நான் செய்வேன்னு? எஸ், முடிஞ்சு சொல்லு. இப்போ உங்கள் பாஸ் கேட்குறாரு, ஓகே நீ நம்புறியா அந்த வருஷம் நம்ம எல்லாத்துக்கும் டபுள் போனஸ் கொடுக்க முடியும்னு? அப்படின்னா தான். நீ நம்புறியா அப்படின்னு சொல்ல, எஸ் பாஸ் we believe. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அவர் கேட்டதுக்கு கேளுங்க, அவர் கேட்ட காரியத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? அவரோட உங்கள் சொல்லு உத்தரவாதத்தை அவருக்கு கொடுத்துருச்சு. புரியுதா? அவர் உங்கள்கிட்ட கேட்டதை நீங்கள் அக்ரி பண்ணனால அது வெளியிட்டாச்சு. அப்போ அவர் அந்த வருஷ கடைசியில் 2 மாதம் போனஸ் கொடுக்கலன்னா நீங்கள் கேட்க முடியும். அவர் உங்களை வேலையை விட்டு தூக்கவும் முடியாது. பாஸ் அதுக்குன்னு போய்ட்டு ஓ சக்காமனு மச்சான் வேணும், அந்த ஸ்டைல்லாம் வேணாம். நம்மளாம் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாலும் அப்போ நம்ம வந்து சரியாயிட்டோமா தூக்கிக்கணும். அதான் boss sorry to ask, you say want to give 2 months bonus, what happen? Yes, this month one bonus, next month one bonus அப்படின்னா ரைட், janji dapat. ஆமாம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு சொல்லுக்கு நம்ம கொடுக்குற மறு உத்தரவு தான் அதை சீல் பண்ணுது. அப்போ உங்கள் பாஸ் கேட்குறாரா, ஏய் யோ kamu semua percaya ini tahun akhir tahun ni kita akan bagi you 1.5 bulan bonus அப்படின்னா நீங்கள் ஒரு மாதமே இழுத்து இழுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வெட்டி வெட்டி கொடுத்துருக்காங்க, இவன் 1.5 வருஷம் 1.5 மாதம் கொடுக்க போகிறானா அப்படின்னு. அப்போ நீங்கள் நம்பணும், அதை நீங்கள் அக்ரி பண்ணணும். நீங்கள் அக்ரி பண்ணும்போது அவர் மேலே அந்த பொறுப்பு விழுவுது. எப்படின்னாச்சும் அதை கொடுத்து தான் ஆகணும். அதை பிரித்து கொடுக்குறாரோ பிச்சு கொடுக்குறாரோ கிடைச்சா சரி. ஏமே ஸோ அதனால் ஆண்டவர் அதே மாதிரி தான். அவர் சொல்கிற ஒரு காரியத்துக்கு நம்ம அக்ரி பண்ணும்போது என்னாகும்? அது வெளியிட்டாயிரும், அது செல்லும். அப்போ நம்ம அவர்கிட்ட கேட்கலாம், ரெடி இந்த ஒரு காரியம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் வந்துச்சு, what is happening about it அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓ, அவர்கிட்ட ஒன்றும் கேட்க முடியாது, அவர் இஷ்டத்துக்கு செய்யட்டும், அவர் இஷ்டத்துக்கு செய்வார். நம்ம அதான் இதுதான் திருவிளையாடல். நம்ம திருவிளையாடல், நம்ம தேவன் திருவிளையாடலாம் இல்லை. அவர் பிஸ்னஸ், you mean business. அவர் சொன்னால் செய்வார். ஏமேன். அவர் உங்களுக்குள்ளே ஒரு சில காரியங்களை வச்சார், அவங்க மனசில் சரி, உங்கள் இருதயத்துலையும் சரி, உங்கள் சிந்தனையில சில காரியங்களை வச்சு நான் இது உனக்கு செய்வேன்னு சொன்னார்னா அது செய்வார். சூழ்நிலையை பார்க்காதீங்க, ஆள் பேசுகிறத பார்க்காதீங்க. நீங்கள் அதில் எப்போதுமே கொண்டாடி கொண்டே இருங்க. உங்களுடைய என்ன சொல்கிறது, விசுவாசத்துடைய பலனை, விசுவாசத்துடைய அந்த வல்லமையை எப்போதுமே குறையாதபடிக்கு நீங்கள் என்ன செய்ய, எப்போதும் அதை கொண்டாடிட்டேங்க. இது தெய்வம் எனக்கு நிச்சயமாக செய்வார், அப்பா எனக்கு செஞ்சு முடிப்பார், நிச்சயமாக செஞ்சு முடிப்பார். நான் இதை குறித்து கொஞ்சம் கூட சந்தேகப்பட மாட்டேன், எதுவும் தப்பாக பேச மாட்டேன். ஏமேன், ஏமேன். அந்த அளவுக்கு ஓகே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும் ஆண்டவரை குறித்து. என்ன?